IDFC First Bank First Earn அப்படின்னு அவங்களுடைய ஒரு RuPay credit card launch பண்ணிருக்காங்க. RuPay credit cards are special because as of now UPI payments பண்ணணும் அப்படின்னா RuPay credit cards மூலியமா பண்றது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள். அதனால RuPay credit cards தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்கா கேட்டு கூட வாங்குவோம். ஸோ இந்த RuPay credit cardல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, அது உங்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கறது இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு போறதுக்கு முன்னாடி RuPay credit cards ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, RuPay credit cards வந்து as I said UPI payments நீங்க பண்ணிக்கலாம். UPI payments பண்ணும்போது கேஷ்பேக் ஆஃபர்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் ரொம்ப முக்கியமா RuPay cards வந்து யூஸ்வலி கம்மியான ஜாயினிங் ஃபீஸ்ல வரும் மற்ற கார்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது, like Visa and Master cards. And introduce பண்ணப்பட்ட புதுசுல RuPay credit கார்ட்ஸோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விசா அண்ட் மாஸ்டர் கார்ட்ஸோட ரொம்ப கம்மியா இருந்துச்சு. பட் இப்போ வந்து நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட் கம்மியா, காஸ்ட் எஃபெக்டிவா, ஜாயினிங் ஃபீஸ், மெயின்டெனன்ஸ் ஃபீஸ்லாம் நான் அதிகமாக கட்ட விரும்பல. பட் அட் சேம் டைம் எனக்கு ஷைனியான ஆஃபர்ஸ்லாம் வேணும், நல்லா வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணும்போது எனக்கு அந்த பெனிஃபிட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா RuPay credit cards are the best choice. So இந்த பர்டிகுலர் first earn கார்டில் அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த கார்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த card is applied against an FD. So IDFC First பேங்க்ல நீங்க ஒரு FD போட்டிருக்கீங்க அப்படின்னாலே அந்த FD அமௌண்ட்டுக்கு அகேன்ஸ்டா இந்த கார்டை வாங்கிக்கலாம். இந்த கார்டு ஒரு வர்ச்சுவல் கிரெடிட் கார்டு, அதாவது உங்க கையில அந்த கார்டை பிசிக்கல் கார்டை கொடுக்க மாட்டாங்க. இது வந்து வர்ச்சுவல் கார்டு. என்னென்ன மாதிரி பேமெண்ட்ஸ்லாம் இதுல நீங்க பண்ணிக்கலாம் அப்படிங்கறத நான் பின்னாடி சொல்றேன். ஸோ நீங்க ஒரு FD போட்டிருக்கீங்க, மினிமமா 5000 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வெறும் 5000 ரூபாய்க்கு FD போட்டிருந்தீங்க அப்படின்னாலே இந்த கார்டு வாங்கிக்கலாம். பட் இதுல இருக்கக்கூடிய கேட்ச் என்ன அப்படின்னா, எவ்வளவு அமௌண்ட்டுக்கு FD போடுறீங்களோ அந்த அமௌண்ட் தான் உங்களுடைய 100% கிரெடிட். ஸோ இதுல வந்து உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் எப்படி இருக்கு, உங்களுக்கு இன்கம் வருதா வரலையா, இதெல்லாம் வந்து அவங்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து purely based on that FD. நீங்க அவங்க கிட்ட போட்டிருக்கிற அந்த ஒரு பிக்சட் டெபாசிட்டை பேஸ் பண்ணி இந்த கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால வந்து உங்களுடைய மற்ற ஃபினான்ஷியல் ஃபீச்சர்ஸ்லாம் அவங்க வந்து செக் பண்ணி உங்களால இது கட்ட முடியுமா முடியாதா அப்படின்லாம் பார்த்து இது கொடுக்க மாட்டாங்க. ஸோ சப்போஸ் நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு கட்ட முடியல அப்படின்னா அவங்க அந்த FDல இருந்து அந்த மணியை ரெக்கவர் பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால அந்த மாதிரி இந்த கார்டை வந்து ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் நீங்க எவ்வளவு FD வச்சிருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய கிரெடிட்டா இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 10,000 ருபீஸ்க்கு ஒரு FD போட்டிருக்கீங்கன்னா இந்த கார்டை யூஸ் பண்ணி நீங்க 10,000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணிட்டு திருப்பி கட்டிக்கலாம். இல்ல நான் வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு FD போட்டிருக்கேன்னா இந்த கார்டோட லிமிட் 50,000 இருக்கும். அதனால உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி, உங்களுடைய சிபில் ஸ்கோர் எவ்வளோ இருக்குது, நீங்க ஏற்கனவே லோன்ஸ் வச்சிருக்கீங்களா, உங்க சேலரி எவ்வளோ, இது மாதிரி இருந்தாதான் எலிஜிபிலிட்டி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க கிட்ட எவ்வளோ FD போட்டிருக்கீங்களோ அவ்வளோ FDக்கு கிரெடிட் எடுத்து இந்த கார்டை நீங்க வாங்கிக்கலாம். அண்ட் இது வர்ச்சுவல் கிரெடிட் கார்டா இருக்கிறனால இதுல சேஃப்டி அண்ட் கன்வீனியன்ஸ் ரெண்டுமே ரொம்ப சூப்பரா ப்ளே ஆகும். அதாவது கிரெடிட் கார்டை நம்ம தொலைச்சிருவோம், இல்லை யாராவது வந்து ATM மிஷின்லயோ இல்லை வேற எங்கேயாவது டிரான்சாக்ஷன் பண்ணும்போது உங்க பின் நம்பரை பாத்துருவாங்க, கார்டை க்ளோன் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பயம்லாம் தேவையில்லை. ஏன்னா உங்ககிட்ட பிசிக்கல் கார்டே இருக்காது. இது வந்து வர்ச்சுவல் கிரெடிட் கார்டு தான். IDFC first app மூலியமாவோ இல்ல மற்ற ஆப்ஸ் மூலியமாவோ நீங்க லிங்க் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். UPI apps கூடயும் லிங்க் பண்ணலாம். இது வர்ச்சுவல் அப்படிங்கறனால உங்க போனை நீங்க எங்கெல்லாம் எடுத்துட்டு போறீங்களோ அங்கெல்லாம் இந்த கார்டு வந்து ஒர்க் ஆகும். அண்ட் இந்த கார்டுல இருக்கக்கூடிய மேஜர் பெனிஃபிட் என்ன அப்படின்னா 1% கேஷ்பேக் வந்து ப்ரொவைட் பண்றாங்க ஃபார் ஆல் டிரான்சாக்ஷன்ஸ். ஸோ நீங்க இந்த IDFC first mobile app இருக்கு இல்லையா, அந்த ஆப் மூலியமா நீங்க பண்ணக்கூடிய எல்லா விதமான டிரான்சாக்ஷன்ஸ்க்கும் 1% கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்க. இந்த கேஷ்பேக்கு அப்பர் லிமிட் இருக்கு. பர் பில்லிங் சைக்கிள், அதாவது ஒரு மாசத்துல 500 ருபீஸ் வரைக்கும் நீங்க கேஷ்பேக் எடுக்கலாம். ஒரு மாசத்துலேயே 500 ருபீஸ் வரைக்கும் கேஷ்பேக் எடுத்துக்கலாம். And IDFC First Bank app இல்லாம, அதாவது IDFC mobile app இல்லாம வேற ஆப்ஸ் மூலியமா யூஸ் பண்ற பண்ணக்கூடிய எல்லா விதமான டிரான்சாக்ஷன்ஸ்க்கும் 0.5% கேஷ்பேக் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த cashback also includes utility bill payments, rent payments, recharges, இந்த மாதிரி எது பண்ணீங்க அப்படின்னாலும் அதுக்கு உங்களுக்கு 1%ஓ இல்லை 0.5%ஓ டிபெண்டிங் அப்பான் அவங்க ஆப்ல பண்றீங்களா இல்லை வெளி ஆப்ல பண்றீங்களா அப்படிங்கறத பொறுத்து கேஷ்பேக்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த கார்டுக்கு வந்து welcome joining fees இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் கார்டு வாங்குறதுக்கு ஜாயினிங் ஃபீஸ் வந்து 500 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. பட் அந்த 500 ருபீஸை நீங்க கம்ப்ளீட்டா வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். எப்படி அப்படின்னா ஏதாவது ஒரு யூபிஐ ஆப்ல இந்த கார்டை லிங்க் பண்ணி அதுல வந்து நீங்க ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்றீங்க இந்த கார்டு மூலியமா அப்படின்னா 100% கேஷ்பேக் கிடைக்கும். அதாவது 500 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னா இந்த கார்டை யூஸ் பண்ணி 500 ரூபாயும் அப்படியே உங்களுக்கு திருப்பி வந்து கேஷ்பேக்காக வந்துடும். ஸோ நீங்க ஜாயினிங் ஃபீஸா 500 ரூபாய் கட்டுறீங்க இல்லையா, அதை வந்து உங்களுக்கு ஒரு வவுச்சரா தரோம் இல்லைன்னா வந்து பாயிண்டா கொடுக்குறோம் அப்படின்னு இல்லாம நீங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டிரான்சாக்ஷன் 500 ரூபாய்க்கு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100% கேஷ்பேக்காக அதை உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துறாங்க. இது வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஆஃபர். ஏன்னா கேஷ் டு கேஷா நமக்கு கிடைச்சிருது. நம்ம பண்ற ஒரு பக்கம் கேஷா பண்ற செலவு, இன்னொரு பக்கம் கேஷா கிடைச்சிருது. இதுவே வவுச்சர் இல்ல ரிவார்ட் பாயிண்ட்ஸா கொடுத்தாங்கன்னா அதை செலவு பண்றதுக்கு நம்ம பெருசா ஒரு செலவு பண்ணணும். ஒரு வவுச்சர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல போய் ஷாப் பண்ணி நீங்க அந்த வவுச்சரை கழிச்சுக்கணும். அப்படி இல்லாம நீங்க ஏதாவது ஒரு டிரான்சாக்ஷன் எந்த யூபிஐ ஆப்ல வேணாலும் பண்ணலாம். பண்ணிட்டீங்கன்னா ஜாயினிங் ஃபீஸை வந்து அப்படியே நீங்க 100% ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். இது இல்லாம ஜாயின் பண்ணி 30 டேஸ்க்குள்ள நீங்க வந்து ஏதாவது ஒரு இஎம்ஐ டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னு வச்சுப்போம். மேக்ஸிமம் 10,000 ரூபாய் வரைக்குமான ஏதாவது ஒரு இஎம்ஐ டிரான்சாக்ஷன் பண்றீங்கன்னா அதுலயும் வந்து 5% கேஷ்பேக் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் இந்த கார்டை யூஸ் பண்ணி மூவி டிக்கெட்ஸ் புக் பண்ணீங்கன்னா 25% of the ticket price வந்து உங்களுக்கு கேஷ்பேக்காக கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் கேப் 100 ருபீஸ். அது மட்டும் இல்லாம நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் இதுல எல்லாத்துலயுமே வந்து அவங்க டைப் வச்சிருக்காங்க. ஸோ இந்த எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர்ஸ் உண்டு. அண்ட் இந்த கார்டை யூஸ் பண்ணி 2500 ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு நீங்க என்ன டிரான்சாக்ஷன் பண்ணீங்க அப்படின்னாலும் அந்த டிரான்சாக்ஷனை இஎம்ஐஸா ஈஸி இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணிக்கிற ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா இந்த கார்டு வாங்குனீங்க அப்படின்னா காம்ப்ளிமெண்டரி இன்சூரன்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ கார்டு சப்போஸ் லாஸ் ஆயிடுச்சு, அந்த டைம்ல ஏதாவது டிரான்சாக்ஷன்ஸ் உங்க கார்டு மூலியமா ஆயிடுச்சு அப்படின்னா அப் டு 25,000 வரைக்கும் கவரேஜ் கிடைக்கும். And complimentary road side assistance கண்டிப்பா உண்டு. இதோட ஒர்த் வந்து பாத்தீங்கன்னா 1400 rupees. And up to 2 lakhs வரைக்கும் பர்சனல் ஆக்சிடென்ட் கவரும் இந்த கார்டுல உண்டு. ஸோ இந்த கார்டை வாங்குறதுக்கான பேசிக் எலிஜிபிலிட்டி ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு நீங்க வந்து ஒரு மேஜரா இருக்கணும், 18 வயசுக்கு மேல இருக்கணும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு 18 வயசுக்கு மேல இருக்கணும், நீங்க ஒரு இந்தியன் சிட்டிசனா இருக்கணும், அதாவது உங்களுடைய பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து இந்தியாக்குள்ள இருக்கணும். அண்ட் FD வந்து மினிமமா 5000 ரூபாய்க்காவது நீங்க ஒரு FD போட்டிருக்கணும். இது மூணு தான் வந்து பேசிக் எலிஜிபிலிட்டி. ரொம்ப ரொம்பவே பேசிக்கான எலிஜிபிலிட்டிஸ் தான். அண்ட் உங்களுடைய FD amount எவ்வளவு அதிகமா இருக்கோ அதை பொறுத்து உங்களுடைய கார்டோட கிரெடிட்டும் அதிகமா இருக்கும், அதாவது உங்களுடைய கார்டோட அலவன்ஸும் அதிகமா இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு அப்ளிகேஷன், ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு கார்டு. ஸோ இவ்வளோ ஈஸியாக எனக்கு ஒரு கிரெடிட் கார்டு கிடைக்குது, இந்தந்த ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். பட் இதுக்காக அந்த கிரெடிட் கார்டு வாங்கணுமா அப்படின்னா இது totally depends on your spending habits. So உங்களுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸ்க்கு இது நல்லா இருக்கும், பெனிஃபிஷியலாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அந்த கிரெடிட் கார்டு வாங்கிடலாம். இல்லை எங்கேயுமே வந்து நான் ட்ரை பண்ணி எனக்கு நிறைய இடத்துல கிரெடிட் கார்டே கிடைக்கல, என்னுடைய சிபில் ஸ்கோர் ரொம்ப மோசமா இருக்கு, என்னுடைய சேலரி பார்த்துட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த கார்டு வந்து ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அண்ட் இதுல இருக்கக்கூடிய இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியா இருக்கு, இல்லைனா ஏதாவது வந்து கிரெடிட் ஹிஸ்ட்ரி பேடா இருக்கு, அதனால கொடுக்கல அப்படின்னா நீங்க இந்த கார்டை வாங்கி அதோட உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியை இம்ப்ரூவும் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு லோன் வாங்க போறேன், பட் என்னோட கிரெடிட் ஹிஸ்டரி பேடா இருக்கு, எல்லா இடத்துலயும் லோனும் கிரெடிட் கார்டும் வந்து டிக்ளைன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கார்டை நீங்க வாங்குனீங்க, இதோட கிரெடிட் கார்டு பில்ஸை வந்து நீங்க ப்ராப்பரா இது மூலயமா நிறைய ஸ்பெண்ட் பண்ணி கிரெடிட் கார்டு பில்ஸை கரெக்டாக கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் நல்ல விதமா பில்ட் ஆகும். உங்களுடைய சிபில் ஸ்கோரும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்கும் வந்து நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, உங்களுடைய FD வந்து என்னதான் அந்த FDக்கு அகைன்ஸ்டா நீங்க இந்த கிரெடிட் கார்டு வாங்குனீங்க அப்படின்னாலும் அந்த FDயில் நீங்க போட்டிருக்கிற அமௌண்ட்டும் வந்து இன்ட்ரெஸ்ட் பில் பண்ணிட்டு இருக்கும். ஸோ அது வந்து சும்மா இருக்காது. ஸோ நீங்க எவ்வளவு அமௌண்ட்டுக்கு FD போட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு கிரெடிட்டும் கிடைக்குது. பட் இருக்கிற அமௌண்ட்டும் வந்து 7.25%ல இன்ட்ரெஸ்ட் வந்து earn பண்ணிட்டு இருக்கும். So it's a win win அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு வேற எங்கேயுமே கிரெடிட் கார்டு கிடைக்கல, ஆர் உங்களுக்கு அப்சல்யூட்லி ஒரு கிரெடிட் கார்டு வேணும், இல்லை கிரெடிட் ஹிஸ்டரி பில் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கார்டை ட்ரை பண்ணி பாருங்க. இது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக அந்த கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.